இது Samsung S25 Ultra, இது Samsung S24 Ultra. இந்த மொபைலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா டிஸ்கவுண்ட். நம்ம ஃபோனு இது பாருங்கள், தண்ணிக்குள்ளே இருக்கா, புது ஃபோன் தான், ஆன் பண்ணி. இது Samsung S25 Ultra, இது Samsung S24 Ultra. இந்த மொபைலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா டிஸ்கவுண்ட். நம்ப முடியல, ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் கையில் வச்சிருக்க மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S24 Ultra mobile. இது வந்து பார்த்தீங்கன்னா Samsung S25 Ultra mobile இப்போ புதுசாக வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 1,42,999 ரூபா. அதே சிங்கப்பூரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1500 வெள்ளி. 1500 இன்ட்டு 63 கரெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு 97,000 ரூபா கிட்ட வரும். நீங்கள் வேணால் கூகுளில் செக் பண்ணி பாருங்கள், நான் உங்களுக்காக செக் பண்ணி தரேன். அதாவது அமேசானில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபரில் போட்டிருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே போட்டிருக்கு பாருங்க. இது வந்து 12 GB RAM, 512 GB. இங்கே கிளிக் பண்ணீங்கன்னா எவ்வளோ ப்ரைஸ் வருது பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1,09,999 ரூபா வருது. அதே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 1500 வெள்ளி. 1500 இன்ட்டு 63 அப்படி கனெக்ட் பண்ணோம்னா 94,500 வருது. இந்தியாவில் எவ்வளோ ப்ரைஸ் சொன்னேன்? 1,42,000. மைனஸ் பண்ணி 1,42,999 அப்படி பண்ணிங்கன்னா 48,499 ரூபா டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கிடைக்குது. இந்த மொபைலை இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அன்பாக்சிங் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சூப்பரான ஒரு மொபைல் தான் இது. வந்து வியட்நாம் செட்டு, ஒரிஜினல் வாரண்டியோட வருதும். 1 இயர் வந்து அஃபீஷியல் சாம்சங் வாரண்டி கொடுக்குறாங்க. நம்ம கையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிரே கலரு. இதில் மொத்தமாக 4 கலர் இருக்குது. கோல்டு இருக்குது, ப்ளூ இருக்குது, சில்வர் இருக்குது, அப்புறம் வந்து கிரே இருக்குது. ஸோ நம்ம இதை வந்து பிரிச்சாச்சு. இதை வந்து பிரித்தோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே வந்து S25 Ultra இருக்குது. ரொம்பவே ஒரு சூப்பரான டிசைனில் இருக்குது. இந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூசர் மேனுவல் கைடு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு type C to type C cable கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த ஃபோனு. இது பாருங்கள், தண்ணிக்குள்ளே இருக்கா, புது ஃபோன் தான், ஆன் பண்ணிப்போம். புது ஃபோன் தான், நல்லா தண்ணிக்குள்ளே போடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. ஆன் பண்ணி காமிச்சிடுறேன். இதோட கேமரா வந்து பார்த்தீங்கன்னா 200 மெகாபிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 12 மெகாபிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. இது ஒரு AMOLED டிஸ்பிளேல கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னிங் கொரில்லா Victus 2 கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு அருமையான ப்ரொடக்ஷன் இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா S24 அல்ட்ராவோட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது. ஐஃபோன் மாதிரியே இவங்களும் கொண்டு வந்துட்டாங்க. இதே மாதிரி அருமையான ஒரு பாடி, டைட்டீனியம் பாடி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ப்ராசஸர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு Snapdragon 8 Elite processor கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு அருமையான ப்ராசஸர் தான். 5000 mAh battery கொடுத்துருக்காங்க. 45 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது. இதில் வந்து 12 GB RAM, 512 GB variant இருக்குது. இந்தியாவில் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,42,999. இது வாட்டர் ப்ரூஃப் வேறு. அதாவது இது வந்து IP68 rating கொடுத்துருக்காங்க. இது வந்து வாட்டர் ரெசிஸ்டன்ட் ஃபோன் வேறு. ஸோ அதனால் தண்ணிக்குள்ளே போட்டாச்சு.
இது வந்து பார்த்தீங்கன்னா IP68 rating, அதாவது 1 லட்ச ரூபா உள்ள மதிப்புலேயே IP68 கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரியல்மியில் ஒரு மொபைல் இருக்குது C75. இது வந்து பார்த்தீங்கன்னா IP69 rating. இது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் 229, அதாவது இந்தியா ப்ரைஸ் கம்பேர் பண்ணும்போது ஒரு 12,000 ரூபா தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு S25 Ultra இந்த மொபைல் இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு S24 Ultraவை காமிக்கிறேன். S24 Ultra இந்தியாவில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,21,990 ரூபா. ஆனால் சிங்கப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா 1,110 வெள்ளி. 1,110னா ஒரு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70,000 ரூபா வரும். 70,000 ரூபானா உங்களுக்கு ஒரு 50,000 ரூபா டிஸ்கவுண்ட் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் கிராண்ட் மொபைலில் சிங்கப்பூரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராண்ட் மொபைலில் நிறைய ப்ரொமோஷன் ஆஃபர்ஸ்லாம் நிறையவே அடிக்கடி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு ஐஃபோன் வேணும், இல்லை சாம்சங்கில் ஐஎன் மாடல் ஆஃபர் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அட்ரஸ் போடுறேன். உங்களுக்கு தேவைன்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிடுங்க. மறக்காமல் சிங்கப்பூர் வந்தீங்கன்னா கிராண்ட் மொபைலை விசிட் பண்ணுங்கள். நிறைய மொபைல் சம்மந்தமான அசசரிஸ் எல்லாமே வந்து ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா S25 Ultra. மறக்காமல் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.